அப்படின்னா நேராக வந்துருங்க. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு. நீங்கள் இந்த ஷாப்பில் வந்து ரேட் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த கலெக்ஷன் நீங்கள் எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு 349 ருபீஸ் தான். இதுலலாம் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நான் கலர்ஸ் காட்ட கிடையாது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன், அதாவது பாம் டிசைனில் வருது, இண்டோ வெஸ்டர்ன் டைப்பில். அதாவது நீங்கள் கெப்ரிஸ் வியர் பண்ணி, ஜீன் வியர் பண்ணி வியர் பண்ணிக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. இது இருக்காங்க, பார்த்தாவே தெரியும். இது எல்லாமே ஃப்ரீ சைஸ் கலெக்ஷன்ஸ் தான். எது எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா 349 தான். இந்த ஸ்டோருக்கு வந்தீங்க அப்படின்னா முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் ரேட் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த பீஸ் நீங்கள் மென் விமன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கலெக்ஷன் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் சிங்கிள் பீஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 349 ரூபா மட்டும்தாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே ரேட் அப்படின்றது தீபாவளி வரைக்கும் மட்டும்தான். தீபாவளி முடிஞ்சு நீங்கள் அடுத்த நாள் நீங்கள் வரீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீசஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கலாம். பட் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆலியா கட் பேட்டர்னில் 2 பீஸ் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. இதுவும் 349 ருபீஸ் தான். நீங்கள் வரீங்க, பில் போடுறீங்க, அது மட்டும் தான் உங்களுக்கு வேலையாக இருக்கும். ஏன்னா ரேட்டுக்கு இங்கே வந்து கேட்க வேண்டியதே இல்லை. எல்லாமே 349 அப்படின்றது. XL, 5XL, 6XL நீங்கள் இந்த 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கனாலும் நமக்கு ஜஸ்ட் 349 ருபீஸ் தாங்க. ஸோ இது எல்லாமே நான் மறுபடியும் சொல்கிறேன், தீபாவளி வரைக்கும் மட்டும்தான். இது வந்து 4XL கொடுத்துருக்காங்க. யோக்கில் நல்ல டிசைன் இருக்குது அண்ட் கான்ட்ராஸ்ட் பாட்டம் கொடுத்துருக்காங்க அண்ட் துப்பட்டா இந்த மாதிரி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைஸ் எக்ஸ்க்ளூசிவாக நான் வந்து ப்ளஸ் சைஸில் தான் காட்டிட்டு இருக்கேன். மென்ஸ்க்கான ஷர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லைக்ரா என்னதான் ஸ்ட்ரெச் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிளியாது இல்லையா, நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். ஜஸ்ட் நமக்கு 349. இந்த மாதிரி ஷர்ட்ஸ் மட்டும் கிடையாது, பார்ட்டி வேறுங்க. அது பாட்டம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் ஆகுதுன்னு பாருங்க. டெனிம் இல்லையானது டெனிம் செம்ம சூப்பர் ஸ்ட்ரெச்சிங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா Cliqz Fashion அவுட்ஃபிட் அப்படின்ற ஒரு ஷாப்பில் தாங்க இருக்கும், ராம்நகரில். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்காக ஸ்டோரில் நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலுமே ஒரே விலை தான், 349. அது வந்து பார்த்தீங்கன்னா மென்ஸ்க்கான ஷர்ட் பாட்டம் அப்படி எடுத்தாலும் சரி, இல்லை விமென்ஸ்க்கான 3 piece set collections, 2 piece set collections, இல்லை குர்த்திஸ் அப்படின்னு சொல்லிட்டு எது எடுத்தாலுமே ஒரே விலை தான். அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஆனால் கரெக்டாக ஷாப் எங்கே இருக்குது, இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு நீங்கள் கொடுக்க போகிறீங்க?
காந்திபுரம் செந்தில்குமார் தேட்டருக்கு ஆப்போசிட்டில் Cliqz Fashion அவுட்ஃபிட் நம்ம கடை.
ம் சரிங்க
நம்ம வந்து தீபாவளி ஆஃபராக இது கொடுக்குறோம்.
சரிங்க. தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் வந்தால் கூட இந்த ஆஃபர் கிடையாது.
இந்த ஆஃபர் கிடையாது.
டேக்ல என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸுக்கு தான் நீங்கள் வாங்க முடியும். ஸோ பெட்டர் நீங்கள் நேரில் வாங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க விமென்ஸ்க்கு மென்ஸ்க்கெல்லாம்?
மென்ஸுக்கு பார்ட்டி வேர், பாப்கார்ன் மெட்டீரியல் எல்லாமே இருக்குது.
சரிங்க. நிறைய வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ் பார்க்க முடியுது.
வெஸ்டர்ன்ஸ் நிறைய இருக்குது. அது இல்லாமல் வந்து நம்ம அதுலேயும் பாப்கார்ன் இருக்குது உங்களுக்கு.
ஆ ஓ, பாப்கார்ன் இருக்கு.
பாட்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓ சரி, ஓகே. பாட்டமில் வச்சிருக்காங்க. குர்த்திஸ் இருக்கு, 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம அதுலேருந்து சில செலக்டிவ் பீசஸ் தான் நம்ம வந்து காட்ட போகிறோம். அது போக இது எல்லாமே நமக்கு என்ன ஆஃபர் இருக்குண்ணா? இந்த மாதிரி பெல்ட்டு, அதுக்கப்புறம் கேப் எல்லாமே?
999க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கேப் ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம்.
சரி, கேப் இருக்குங்க, வேலெட் இருக்கு.
எல்லாமே
எல்லாமே என்ன ரேட்ல நீங்க சேல் பண்ணிட்டு இருக்கிறது இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே?
அது எல்லாமே லெதருங்க.
சரி. இது வந்து லெதரில் இருக்கிறது இல்லை 450 500ன்னு இருக்கிறது தான். நீங்கள் 1000 ரூபாய்க்கு மேலே என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் ஒன்று வேலெட் எடுத்துக்கலாம், இல்லைனா மென்ஸ்க்கான பெல்ட் எடுத்துக்கலாம், இல்லைனா ஏதாவது ஒரு கேப் வந்து நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன்லைன் ஆர்டர்ஸ்லையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் வாங்க. நேரில் வந்தீங்க அப்படின்னா தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து எடுத்துக்க முடியும். ஸோ இது தீபாவளி வரைக்கும் மட்டும் தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் தாங்க. எல்லாமே ஃப்ரீ சைஸ் கலெக்ஷன்ஸ். வெளியில் இது நீங்கள் குறைஞ்சபட்சம் சொல்கிறேன் 599 699 கம்மியாக எடுக்க முடியாது. அதை விட மேபி அந்த குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி மாறலாம். ஆனால் இந்த ஸ்டோரில் நீங்கள் எது எடுத்தாலுமே, எந்த ட்ரெஸ் அது நீங்கள் மென்ஸ்க்கு எடுத்தாலும் சரி விமென்ஸ்க்கு எடுத்தாலும் சரி, எந்த கலெக்ஷன் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ஜஸ்ட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 349 ருபீஸ் தான். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான். வெஸ்டர்னில் நமக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சைஸஸ் அந்த மாதிரி இருக்காது. எல்லாமே ஃப்ரீ சைஸ் கலெக்ஷன்ஸ் தான். இது நீங்கள் ஆன்லைனில் வேணும் அப்படின்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேராக வாங்க. நேராக வந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கலெக்ஷன்ஸுமே நீங்கள் பார்த்து பிக் பண்ணி உங்கள் சைஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து திவாலி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் அப்படின்றனால நீங்கள் வந்து ஆன்லைனில் பிக் பண்ணும்போது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே மேபி டைரக்ட் சேல்லே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு கோயம்புத்தூர் கஸ்டமர்ஸ் நேராக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நேராக வந்துருங்க. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு. நீங்கள் இந்த ஷாப்பில் வந்து ரேட் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த கலெக்ஷன் நீங்கள் எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு 349 ருபீஸ் தான். இதுலலாம் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நான் கலர்ஸ் காட்ட கிடையாது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன், அதாவது பாம் டிசைனில் வருது, இண்டோ வெஸ்டர்ன் டைப்பில். அதாவது நீங்கள் கெப்ரிஸ் வியர் பண்ணி ஜீன் வியர் பண்ணி வியர் பண்ணிக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. இது லென்த்தும் இருக்குது, ஷார்ட்டும் வச்சிருக்காங்க. ஸோ கலர்ஸில் வந்து நிறையவே இருக்குது. இது வந்து பஃப் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நல்லா அந்த ஸ்மோக்கிங் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க, பார்த்தாவே தெரியும். இது எல்லாமே ஃப்ரீ சைஸ் கலெக்ஷன்ஸ் தான். எது எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா 349 தான். இந்த ஸ்டோருக்கு வந்தீங்க அப்படின்னா முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் ரேட் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த பீஸ் நீங்கள் மென் விமன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கலெக்ஷன் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் சிங்கிள் பீஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 349 ரூபா மட்டும்தாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே ரேட் அப்படின்றது தீபாவளி வரைக்கும் மட்டும்தான். தீபாவளி முடிஞ்சு நீங்கள் அடுத்த நாள் நீங்கள் வரீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீசஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கலாம். பட் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஃப்ளோ டச் ஆகிற கலெக்ஷன் செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ தீபாவளிக்கு ரொம்ப மைல்டான கலெக்ஷன்ஸில் வேணும், அதிகமாக டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதுவும் அஃபோர்டபுள் ரேஞ்சில் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நான் வந்து மிக்ஸ்டப்பில் தான் காட்டுறேன் உங்களுக்கு. குர்த்திஸ்லேயும் இருக்குது, அதுக்கப்புறம் 3 piece set collections, 2 piece set collections அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வச்சிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்க. தீபாவளி டைம் அப்படின்றனால சில டைம் அவங்களால ஆன்லைனில் ரெஸ்பாண்ட் பண்ண முடியாமல் இருக்கும். நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். குர்த்திஸ் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 349 ருபீஸ் தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சைஸஸ் இருக்கு இல்லையா, இதில் எல்லாத்துலேயுமே நமக்கு சைஸஸ் இருக்கு. 2 பீஸ் செட் கலெக்ஷனில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப் பாட்டம் மட்டும் இல்லாமல் டாப் அண்ட் துப்பட்டா இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வச்சுருப்பாங்க. சைஸஸ் இதுலேயும் XL, XXL, up to XXL வரைக்கும் இருக்குது.
நமக்கு 3 பீஸ் செட் கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைஸில் வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ளாட் ரேட் தான். ஸோ இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செமி பார்ட்டி வேர் ரேஞ்சில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அப் டு XXL வரைக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஆலியா கட் பேட்டர்னில் 2 பீஸ் வேணும் அப்படின்னாலும் இருக்குது. இதுவும் 349 ருபீஸ் தான். நீங்கள் வரீங்க, பில் போடுறீங்க, அது மட்டும்தான் உங்களுக்கு வேலையாக இருக்கும். ஏன்னா ரேட்டுக்கு இங்கே வந்து கேட்க வேண்டியதே இல்லை. எல்லாமே 349 அப்படின்றது இந்த ஒரு டைமில், திவாலி டைமில் இந்த மாதிரி ஒரு ஆஃபர் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இல்லை காட் செட்டில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் நல்லா இருக்குது. இது பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் அண்ட் வியர் பண்ணிக்க ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. லைனிங் கிடையாது, பட் டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்காது. இந்த கோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் வச்சுருக்காங்க. நல்லா கொஞ்சம் லென்த் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். டாப் இந்த மாதிரி இருக்கும் அண்ட் பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்துருப்பாங்க. So western, Indo western and kurti பேட்டர்னில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஷாப்க்கு நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இதை பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் ஒரு ஜீப்ரா இந்த டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாதிரி 2 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இதெல்லாமே ப்ளஸ் சைஸில் இருக்குது. 50, 52, 54 அந்த மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது 4XL, 5XL, 6XL நீங்கள் இந்த 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கனாலும் நமக்கு ஜஸ்ட் 349 ருபீஸ் தாங்க. ஸோ இது எல்லாமே நான் மறுபடியும் சொல்கிறேன், தீபாவளி வரைக்கும் மட்டும்தான். தீபாவளி முடிஞ்சு இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலும் யூஸே இருக்காது. ஏன்னா கலெக்ஷன் இருக்கும், ஷாப் இருக்கும், பட் இந்த ரேட்டில் அவங்க கொடுக்க மாட்டாங்க. டேக்ல என்ன ப்ரைஸோ அதுதான். 100% காட்டனுங்க இது. இந்த 3 piece set, top, bottom, dupatta, இது வெறும் 349 ருபீஸ் மட்டும்தான். ஸோ கிராப் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் வந்து பார்ட்டி வேர் மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து 4XL கொடுத்துருக்காங்க. யோக்கில் நல்ல டிசைன் இருக்குது அண்ட் கான்ட்ராஸ்ட் பாட்டம் கொடுத்துருக்காங்க அண்ட் துப்பட்டா இந்த மாதிரி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைஸ் எக்ஸ்க்ளூசிவாக நான் வந்து ப்ளஸ் சைஸில் தான் காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ எல்லாத்துக்குமே இந்த ஆஃபர் வேலிடாக இருக்கும். நீங்கள் 1000 ருபீஸ்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல்ட் இல்லைனா வேலட் எடுத்துக்கலாம், இல்லைனா கேப் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் தீபாவளிக்காக மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நான் ஷர்ட்டில் என்னென்ன வெரைட்டிஸ் அண்ட் சைஸ் இருக்குங்க?
ஷர்ட்டில் M, L, XL, XXL இருக்குங்க.
ஆ சரி, என்னென்ன பேட்டர்ன்ஸுங்க?
அதில் பாப்கார்ன் மெட்டீரியலுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் ஷர்ட் இருக்குங்க.
ஆ சரி, ஓகே ஓகே.
டெனிம் ஷர்ட் இருக்குங்க.
இதெல்லாம் என்ன பேட்டர்னுங்க? பேட்டர்னே வித்தியாசமாக இருக்குது.
ஆமாங்க, இது ஃபேப்ரிக் நல்லா இருக்குங்க.
ஓ, ஸ்ட்ரெச்சபிளா அது?
ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியல் தாங்க.
ஓ, இதெல்லாமே நமக்கு 349 தானா?
ஆமாம், 349 தான்.
ஓகே.
இது பார்ட்டி வேர்லேயே நம்ம லைன்ஸில் கொடுத்துருக்கோங்க.
ஓ சரி. ஓ சரி, ஓகே. இதில் சைஸஸ் வருமா நமக்கு?
எம்எல், XL, XXL வரைக்கும் இருக்குங்க.
ஓ சரி, ஓகே.
இதுவும் வந்து இந்த வெல்வெட் கிளாத்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கிளாத்தில் இருக்குங்க இது.
ஓ, சைஸஸ் இருக்கா? கலர்ஸ்ங்க?
எம்எல், XL இருக்குங்க. கலர்ஸ் இருக்குங்க இதில்.
ஓ ஓ சரி, ஓகே
இது டெனிமில் வருதுங்க, டபுள் பேக்கெட்டோட வருங்க.
ஓகே. இது 349 தான்.
ஆமாம், 349 தாங்க.
இந்த பார்ட்டி வெறும் 349 தான்.
ஆமாங்க, சேம் எல்லாமே 349 தாங்க.
ஓ சரி. ஓ சரி, சூப்பர். இது எவ்வளோ நாளைக்கு இந்த ஆஃபருங்க?
தீபாவளி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர், அதுக்கப்புறம் இல்லைங்க.
ஓ சரி, அதுக்கப்புறம் இல்லை. சரி சரி, ஓகே ஓகே. இவ்வளோ ஷர்ட் வெரைட்டிஸ் இருக்குங்க. பாட்டமில் நமக்கு என்னென்ன ஜீனில் ஃபார்மல் பேண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கா?
ஜீனில் 6 பேக்கெட் இருக்குங்க, ஜாகர்ஸ் இருக்குங்க.
ஆ சரி, ஓகே.
இதெல்லாமே ஜீன் இல்லையா?
ஆமாம், ஜீனுங்க.
சைஸஸ்ங்க இதில்?
இதில் 28, 30, 32, 34, 36, 38, 40 வரைக்கும் இருக்குங்க.
ஆ, 40 வரைக்கும் இருக்குது.
ஆமாங்க.
எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
எல்லாமே சேம் ஒரே ரேட் தான்.
ஆ, சரி, ஓகே.
தீபாவளி வரைக்கும் மட்டும்தான்.
சரி, ஓகே. எல்லாமே 349.
ஆமாங்க.
Okay, super. Okay, இதுக்கு மேட்சிங்காக நமக்கு ஷர்ட்ஸும் இருக்குது, டிஷர்ட்ஸும் இருக்கு இல்லையா?
டிஷர்ட்டும் இருக்குங்க.
ஓகே. இது எல்லாமே என்ன பாட்டம்ங்க? காட்டனா இது?
இது 6 பேக்கெட்டுங்க.
ஓ ஓ சரி.
காட்டன் ஜீன்ஸ் சொல்லுவாங்க.
அதுலேயே 6 பாக்கெட் இல்லையா?
6 பேக்கெட்.
கலர் கேட்பாங்க இல்லையா? கலர் இருக்கா உங்ககிட்ட?
கலர் இருக்குங்க இதில்.
ஓ, கலர்ஸ்.
இது நிறைய பேஸ்டல் கலர் வருங்க.
ஓ சரிங்க.
இதில் வந்து நம்ம டோன் ஜீன் மாதிரி வருதுங்க.
ஓ சரி.
லைட்டாக, ஆமாம், லைட் டோன் மாதிரி வருங்க.
ஃபேடடும் இருக்குது. ஆ, ஃபேடட். ஆ சரி, ஓகே. ஜீன்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இல்லையா?
நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்குங்க. ஆமாம்,
இதெல்லாமே மென்ஸ்க்கானது. இதெல்லாமே டோன்டு இல்லையா?
டோன்டு. ஆமாம்
அதில் என்னென்னமோ டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆமாம், ஆன்லைன்லேயே இருக்குங்க.
ஓகே, இதெல்லாமே ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். ஓகே. டிஷர்ட்ஸில் ஏதாவது வெரைட்டிஸ் காட்டுங்களேன். டிஷர்ட்ஸில் என்னென்ன சைஸஸ் இருக்குது உங்ககிட்ட?
டிஷர்ட்டில் வந்து எம்எல் XL same அதே தாங்க.
ஆ சரி,
XXL XXXL வரைக்கும் இருக்குங்க.
ஓகே. எல்லாமே டிஷர்ட்ஸ் இல்லையா?
ஆமாங்க, எல்லாமே டிஷர்ட்டுங்க.
இல்லை லைக்ராவா இல்லை என்ன மாதிரி வரும்?
லைக்ரா மெட்டீரியல் இருக்குங்க.
ஆ,
நிறைய நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க நம்மகிட்ட.
இதெல்லாமே? ஓ சரி, ஃபுல் ஸ்லீவு எல்லாமே இருக்குது.
ஃபுல் ஸ்லீவ், ஆஃப் ஸ்லீவ் எல்லாமே இருக்குங்க.
ஓகே. இந்த ஆஃபர் வேலிட் வந்து தீபாவளி வரைக்கும் மட்டும்தான்.
ஆமாங்க ஆமாங்க.
அதை ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஓ, இது பிரிண்டட்.
பேக் பிரிண்டோட வருங்க.
ஓ சரி, சூப்பர்.
நரோட்டோ 5 ஸ்லீவு, நிறைய நிறைய வெரைட்டி இருக்குங்க நம்மகிட்ட.
ஓ ஓ சரி. இதெல்லாமே டிஷர்ட்ஸ், இதெல்லாமே ஷர்ட் வெரைட்டிஸ்.
ஆமாங்க. ஷர்ட் வரையும் இருக்கு.
ஓகே. இதெல்லாமே வந்து நமக்கு விமென்ஸ்க்கான மென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ்ல நமக்கு ஆஃபர்ஸ் இல்லையா?
ஆமாங்க.
இன்னர்ஸ் அந்த மாதிரி இருக்குங்களா?
இன்னர்ஸ் இருக்குங்க.
மென்ஸ்க்கான இன்னர்ஸ் இல்லையா?
மென்ஸ். ஆமாங்க.
ஓகே.
லிவிஸ் இருக்குது, டாமி இருக்குது, ஜாக்கி இருக்குது.
ஆ சரி, ஓகே. இதுவும் நமக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான்.
ஆமாம் ஆமாம், ஆஃபர் தாங்க.
ஆ ஓகே.
இல்லையா?
அதெல்லாமே டேரெக்டாக விசிட் பண்ணி கேட்டுக்கலாம் இல்லையா?
ஆமாம்.
உங்கள் கையில் இருக்கிறது டிஷர்ட்டா? அது விமன் மென்ஸ்க்கான.
டிஷர்ட்டுங்க இது. மென்ஸோடதுங்க இது.
ஓ, இது என்ன ரேட் வருது? சேம் 349 தான்.
சேம் அதே சேம் ரேட்டுங்க. 349.
ஓகே.
இதில் நிறைய கலர் இருக்குங்க இதில்.
ஓ சரி. மென்ஸ்க்கான ஷர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லைக்ரா என்னதான் ஸ்ட்ரெச் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிளியாது இல்லையா? நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். ஜஸ்ட் நமக்கு 349. இந்த மாதிரி ஷர்ட்ஸ் மட்டும் கிடையாது, பார்ட்டி வேறுங்க. அது பாட்டம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் ஆகுதுன்னு பாருங்க. டெனிம் இல்லையானது டெனிம் செம்ம சூப்பர் ஸ்ட்ரெச்சிங்க. இதெல்லாம் நீங்கள் இந்த ரேட்டுக்கு இந்த ஷாப்பில் மட்டும்தான் வாங்கிக்க முடியும். டெனிம் எல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் கலெக்ஷன்ஸ் லோட் அப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும் போதும். அது போக நமக்கு வெஸ்டர்ன் டாப் கலெக்ஷன்ஸ் இருக்குது, மென்ஸ்க்கான ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க, டிஷர்ட்ஸ் இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திவாலி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் வேலிட். ஸோ சீக்கிரமாக வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.